நான் மங்கள் மங்கள்லேருந்து பேசுகிறோம். இது வந்து பித்தளைல இட்லி பானை, ஈயம் பூசி தான் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசில் மாதிரி தான் உங்களுக்கு. இது வந்து குக்கர் டைப்பு, விசில் வரும் நமக்கு. எத்தனை? நாலு எட்டு பன்னெண்டு பன்னெண்டு குழி இருக்கு. ஈயம் பூசி தான் வந்து இட்லி பானை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி தான். மேலே வந்து ஏழு குழி, கீழே அஞ்சு. இது எம்எஸ் பானை. இந்த பொங்கலுக்கு சீர் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரினா இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும், பார்க்கவே லுக்காக இருக்கும். பெருசு. இது வந்து பெரிய சைஸு, இது சின்ன சைஸு. மூணு சைஸ் இதில் வரும் உங்களுக்கு. இது வந்து குண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கோயிலுக்கு இந்த மாதிரி செட்டிநாடு கடை அந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி கடைக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது நல்லா பெருசுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது லிட்டரு தண்ணி பிடிக்கிற அளவுக்கு பெருசு, நல்லா வெயிட்டாக இருக்கும். இது வந்து செம்பு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல யூஸ் பண்ணுவாங்க, ச காசி அண்டான்னு சொல்லுவாங்க, கொத்து போட்டதுக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்கு சைஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா பொங்கல் சீர் கொடுக்கறது தான். இது வந்து பாலிஷ் தவளைன்னு சொல்லுவாங்க. இது நம்மகிட்ட சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு, கல்யாண சீர் எல்லாத்துக்குமே இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா தவளை தான். இதில் வந்து உங்களுக்கு வந்து அது மிஷின் கட்டிங், இது வந்து நாட்டு தகடு, உங்களுக்கு நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவே நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஈயம் பூசி இருக்கு நம்மகிட்ட. சின்னது, இது வந்து ஸ்மால் சைஸ் தான். செம்புலேயே வந்து வெயிட்டான குடம், நல்லா நாட்டு தகடு தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட்டாக இருக்கும்.